எத்தனை நாள் புழுவு?
இது இப்போ 15 நாள் ஆகுது.
அங்கே ஒரு 8 நாள். இங்கே உங்கள் பேர்?
என் பேர் Annadurai,
அப்பா பேர்?
பெருமாள் படையாச்சு, வாழப்பாடி கிழக்காடு.
எந்த ஊர் இது? வாழப்பாடி கலக்காடு. இப்போ என்ன பட்டுப்புழு வளர்த்துறீங்களா?
ஆமாம், நான் ஒரு 3 வருஷமாக வளர்த்துறேன்.
எத்தனை வருஷமாக வளர்த்திட்டு இருக்கீங்க? 3 வருஷமாக வளர்த்துருக்கீங்க.
3 வருஷமாக வளர்த்துறேன்.
இதுக்கு பட்டுப்புழு வளர்த்தணும்னா என்ன பண்ணணும்?
பட்டுப்புழு வளர்த்தணும்னா ஆரம்பத்தில் ஒரு ஸ்டேஜ் நமக்கு கொட்டை வேணும்.
இதில் கொட்டா போடணும். கொட்டா போடுறதுக்கு முன்னாடி தீவனம் ரெடி பண்ணணும். இப்போ இது சொட்டு நீர் போட்டிருக்கீங்க.
செட்டு. ஆமாம்
இது சொட்டு நீர்லேயும் நல்லா வளர்ச்சி வருதுங்களா?
ஆமாம், சொட்டு நீரில் வரும்.
நல்லது. ஸோ அப்போ தண்ணி இல்லாதவங்க சொட்டு நீர்லேயும் பயன்படுத்திக்கலாம்.
சொட்டு நீரில் பயன்படுத்தலாம். இருக்கிற வரைக்கும் மருந்து அடிக்கக்கூடாதுங்க.
இதுக்கு ஏதாவது மருந்து அடிப்பீங்களா? மருந்து அடித்தாக்க
நம்ம புழு வைக்க முடியாது, புழு செத்து போயிடும்.
புழு செத்து போயிடும். ஸோ
அப்போது சப்போஸ் வந்து இதில் ஒரு வெள்ளையே இல்லைன்னா அந்த இது மாதிரி ஒரு பூச்சி வரும்.
ம்
அப்போ நம்ம மருந்து அங்கே நம்ம செட்டில் புழு இல்லாத இருந்ததுன்னா ஒரு சாதா மருந்து
ம் அந்த மருந்து அடிச்சு விட்டுடலாம்.
அதை அடிச்சு விட்டு அதுக்கு மறுபடியும் நீ 20 நாளைக்கு புழு வைக்கக்கூடாது.
போடக்கூடாது. 20 நாள் வைக்காத மருந்து இப்போ தானே மருந்து அடிச்சுடலாம். அதுக்கு நோவு வந்தாக்கா பக்கத்தில் மருந்து அடித்தா என்ன பண்ணுறது?
அந்த மருந்து அடிச்சு விடலாம். பக்கத்தில் மருந்து அடித்தா நீ அந்த தலையவே போடக்கூடாது, தலையவே போடக்கூடாது.
அந்த ஓரத்தில் இருக்க தலையே போடக்கூடாது.
முடிஞ்ச வரைக்கும் நீ வந்து ஏதாவது படுத்தா பிடிச்சி அந்த போடாமல் பார்த்துக்கணும்.
நம்ம மருந்து இதில் படாமல் பார்த்துக்கணும். ஓகே ஓகே. செட்டில் காமி.
ஆனால் அதை வந்து இப்போ மருந்து அடிச்சிட்டாங்கன்னா 2 கால் தலையே போடக்கூடாது.
சரி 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 சரி.
இந்த 2 கால் இருக்குதுன்னா அந்த 2 கால் இப்போ அது வளர்ந்தது, அந்த 2 காலுக்கு தான் பட்டிருக்கோம்.
அது ரெண்டு. ம்
இந்தாண்ட போடாது.
இதுதான் உங்கள் ஷெட்டு.
ஆமாம், இதுதான் எங்கள் செட்டு.
இப்போ நீங்கள் எவ்வளோ புழு வச்சுருக்கீங்க?
இப்போ நாங்கள் 50 மூட்டை வச்சுருக்கேன்.
50 முட்டை தொகுப்பு வச்சுருக்கீங்க.
ஆமாம், 50 மூட்டை தொகுப்பு.
2 வேலையா 3 வேலையா?
இன்னைக்கு தான் ஆரம்பிச்சுக்கிறோம் காய்ச்சி வச்சு.
கம்மி புழு இருக்கு.
50 முட்டை தொகுப்பு வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ 50 முட்டை தொகுப்புக்கு எவ்வளோ இடம் தேவைப்படுது?
சுமாராக வந்து அது
எத்தனை அடிக்கு எத்தனை அடி நீளம், எத்தனை அடி நீளம், எத்தனை அடி அகலம் நீங்கள் போட்டிருக்கீங்க?
இது வந்து 45 அடி நீளம், 10 அடி அகலம், 10 அடி அகலம்.
ம். 10 அடி அகலம்.
அது எனக்கு அவ்வளோதான் சொல்ல தெரியாது. குறைஞ்சது இந்த இப்போ இந்த இதுதான் ரேக்கு.
ம்.
இந்த ரேக்கில் வந்து இப்போ நாலு அட்டி மட்டும் வச்சுருக்கிறேன்.
நீங்கள் 4 வருஷம் வச்சுருக்கீங்க.
4 வருஷம் வச்சுருக்கேன்.
ஒரு வருஷத்துக்கு வருஷம் 1.5 அடி 2 அடி வச்சுருக்கீங்க.
ஆமாம், இதே வந்து 5 வருஷம் வைக்கலாம்,
ம். ம். இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக.
நெருக்கமாக வைக்கலாம்.
ம்.
இது என்னுடைய இதுக்காக வந்து நான் 4 அட்டி மட்டும்
எதனால் 4 அடி போட்டீங்க, 5 அடி போடாமல்? 5 அடி போட்டால் இன்னும் கொஞ்சம் நமக்கு இடம் கிடைக்கும்.
இடம் கிடைக்கும்.
ம்.
இந்த தலை வைக்கிறதுக்கு பாரு, நம்ம இந்த பூண்டு வைக்கிறதுக்கு இதெல்லாம் புழு பார்க்கறதுக்காக.
ம்.
இப்போ இங்கே இருக்குதுன்னா பாரு, இப்போ இது இந்த மாதிரி தலை வைக்கிறதுக்கு
ம்.
அதுக்காக வந்து இப்போ நான் உயரமாக வச்சுருக்கேன்.
இடம் இருக்கணும். அப்போ இல்லாட்டி ரொம்ப கம்மியாக இருந்தால் உள்ளே பூந்து வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
வேலை செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன்.
சரி சரி சரி.
இந்த 2 அடி சந்து நல்லா இதாக போயிட்டு வரணும், சுற்றி போய் பார்க்கறதுக்காக வச்சுருக்கேன்.
ம். சுற்றிலும் போய் பார்க்கறதுக்கு சுற்றிலுமே 2 அடி வச்சுருக்கீங்க சந்து.
ஆமாம், இது முதல் பாயிண்ட் வந்து
சரி சரி. ம்.
இது நோய் வந்து வெளியிலேருந்து பரவும்,
ம். நோய் வராமல் இருக்கிறதுக்காக.
நோய் வராத இருக்கிறதுக்காக இதை இப்போ இந்த செட்டில் வந்து நான் தண்ணி ஊற்றி வைக்கல.
ம். ஆனால் முன்னாடி வந்து தண்ணி ஃபுட் பாத் இருக்கும். ஃபுட் பாத்து கரெக்டு.
ஆமாம்,
மாட்டு பண்ணையில் அப்படி தான் வச்சுக்கணும், ஃபுட் பாத் வைக்கணும்.
அது வைக்கணும். இது வந்து நான் செட்டு எனக்கு வந்து யாரும் இது பண்ணல, இதுக்கு மானியம் எனக்கு மானியம் இல்லை.
ம்.
செட்டு நீங்கள் தனியாக போட்டிங்கன்னா அதுக்கு மானியம் கவர்மெண்ட்டு தரும்.
ஓ, எவ்வளோக்கு எவ்வளோக்கு பண்ணால் மானியம் தரும்?
60க்கு 20 போடணும்,
60 20 போட்டாக்க மானியம் தரும்.
மானியம் தரும்.
எவ்வளோ தரும்?
1 லட்ச ரூபா வரைக்கும் தருவான்.
1 லட்சம் அரசாங்க மானியம் தருவாங்க ஷெட்டு புதுசாக பண்ணாக்க.
செட்டு புதுசாக போடணும், தோட்டத்துக்கு பக்கத்துலேயே இருக்கணும்.
ஓ, ஷெட்டு.
செட்டு தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கணும். இதே மாதிரி கிழக்கு மேற்கு இருக்கணும்.
ம்.
கிழக்கு மேற்கு இருந்து 20க்கு 60 இருந்ததுன்னா 1200 அடி சதுரடி அது இருந்தால் அவங்க மானியம் கொடுத்துருவாங்க.
ம். சரி, ஷெட்டு போடணுன்னா எப்படி, என்னென்ன 60க்குன்னா அளவு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
கீழே எவ்வளோ சவுறு வைக்கணும்?
கீழே வந்து ஒரு இவ்வளோ செவரு இருந்தால் போதும்.
எவ்வளோ, ஒரு 4 அடி வருமா?
ஒரு 4 அடி, 4 அடி கூட தேவை வராது.
ம்.
ஒரு 3 அடியிலேருந்து 4 அடி வரைக்கும்.
ஹாலோ பிளாக்ல வச்சுக்கலாம்.
ஆமாம், மறுபடியும் வந்து அது காற்று ஓட்டம் நல்லா இருக்கணும்.
அப்புறம் சரி, அப்போ கம்பி கோழி
புழு கோழி வலை மாதிரி போட்டுக்கலாம்.
கம்பி வேலி போட்டுக்கலாம்.
ஆமாம், ஆனால் கோழி வலை விட அது வந்து கோழி வலை போட்டோம்னா நமக்கு வந்து அந்த ப்ளீச்சிங் பவுடர் இந்த செட்டை கழுவும்.
சரி. ம்.
செட்டை கழுவுக்குள்ள ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டால் துரு பிடிச்சிடும்.
துரு பிடிச்சிக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி ஹாலோ பிளாக்லேயே சந்து வச்சு போட்டுக்கலாம். இங்கே
அது இது வந்து நான் என்னுடைய தேவைக்காக இது பண்ணது தவிர இது செட்டுக்காக நான் அந்த
இதில் போட்டுக்கிட்டீங்க. சரி, வேறு எப்படி என்ன பண்ணலாம் இப்போ காத்தோட்டத்துக்கு?
காற்று ஓட்டத்துக்கு இந்த மாதிரி சூளா வலை கட்டிக்கலாம்.
ஓ, இந்த இது ஓப்பனாகவே விட்டு இது கொசு இது நெஸ்ட்டு, க்ரீன் நெஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஆமாம், கிரீன் நெஸ்ட்டு போட்டுக்கலாம். இதில் பாரு 2 வலை இருக்குது,
ம்.
கொசு வலையும் இருக்குது
ஓ,
பாருங்க,
தெரியுது.
கொசு வலையும் இருக்குது, அந்த கிரீன் நெட்டு இருக்குது.
ஓ, முன்னாடி வந்து கொசு வலை போட்டிருக்கீங்க, பின்னாடி வந்து கிரீன் நெட் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ கொசு வராது, ஷேடு. ஸோ அப்போ அந்த 3 அடிக்கு மேலே வந்து இது மட்டும் போட்டுக்கிட்டா போதும்.
போதும்.
சரி.
அது மறுபடியும் வந்து இப்போ காய்ச்சல் சமயம் வெயில் தாக்கம் இருக்குது. இதில் வந்து சாக்கு, நம்ம கித்தான் சாக்கு, சணல் சாக்கு, சணல் சாக்கு கட்டி தொங்க விட்டுறணும்.
ம். வெயில் காலத்துக்கு. ம். ம். சரி சரி. அப்போ வந்து குளிர்ச்சியாக இருக்கும்.
அப்போ குளிர்ச்சியாக இருக்கும். பாரு பள்ளி பாருது.
ம்.
இது இந்த பள்ளியெல்லாம் இங்கே வராத பார்த்துக்கணும்.
ம். இதுக்கு என்ன பண்ணுறது?
அதுதான் இந்த இதெல்லாம் கட்டிட்டா வராதில்ல.
சரி சரி சரி
அப்போ அதை வந்துன்னா இந்த இளம் புழுவெல்லாம் பொறுக்கி சாப்பிட்ரும்.
சரி. அப்போ நமக்கு நஷ்டம் ஆகிடும்.
அப்போ நஷ்டம் ஆகிடும்.
சரி, எத்தனை அடி உயரம் வைக்கணும்?
உயரம் வந்து குறைஞ்சது 10 அடிக்கு மேலே இருக்கும்.
வைக்கணும் 10 அடிக்கு மேலே.
ஏன்னா அப்போ தான் வந்து வெயில் தாக்கம் இல்லாத இருக்கும்.
சரி, 10 அடிக்கு மேலே என்ன பண்ணுறது? ஒரு இது
இப்போ இது வந்து சீட்டுக்கு மேலே நான் சோவு போட்டிருக்கேன்,
அட்டை இது ஆஸ்பெஸ்டாஸ் போட்டு அதுக்கு மேலே தென்னஞ்சாவை போட்டிருக்கீங்க.
தென்னை சோவு போட்டிருக்கேன்.
கூரையும் போட்டு வேஞ்சிக்கலாமா?
கூரையும் போட்டலாம். கூரை தான் பெஸ்ட்டு.
கூரை போட்டு தகரு போட்டு மேலே தகரம் போட்டுறாங்க அது.
அது ஃபஸ்ட்டு.
ம்.
ஆனால் நான் வந்து அதை பண்ணல, செலவு அதிகமாகும்.
செலவு அதிகமாக ஆனால் அவ்வளோதான்.
அதில் வந்து ஏதாவது பூச்சிங்க இதெல்லாம் வந்து அண்டிக்கும்.
அந்த கீழே சோவை போட்டு மேலே தகரம் போடுறப்ப.
எலிலாம் வந்து அதில் அண்டிக்குது.
சரி சரி.
எலி அண்டிக்குச்சுன்னா மறுபடியும் அதை நம்ம துரத்துறதுக்கு பெரும்பாடாக போயிடுது.
அதனால் இப்படி போடுறது தான் பெஸ்ட்டு. போட்டு மேலே சோவை போட்டது பெஸ்ட்டு.
இப்படி போகிறது தான் பெஸ்ட். மேலே சோகை போடலாம்.
சரி, இது வந்து ஷெட்டுக்கு
சித்திரை வைகாசி கோடை காலத்துக்கு வந்து அப்படியே தண்ணி தெளிச்சு விடலாம் சருவு மேலே.
மேலே சோறு மேலே. சரி, இப்போ இதில் வந்து ஃபேனு காற்றோட்டத்துக்கு ஃபேனு தான் போடணுமா, லைட்டு தான் வேணுமா வெளிச்சத்துக்கு?
இல்லை இல்லை, வெளிச்சம் தேவையில்ல.
ம்.
இது நம்ம நைட்டில் தலை வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து நான் லைட் போட்டிருக்கேன்.
லைட் போட்டுருக்கீங்க. சரி, இப்போ இது சொன்னீங்க, ரேக்கை பற்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
ரேக்கு வந்து இந்த இது வந்து தென்னை வாழையிலையும் போடலாம்.
ம். இந்த ரேக் சைடில் இருக்கிற ரீப்பரு.
இந்த இது வந்து ரீப்பர்
ம். எத்தனைக்கு எத்தனை?
2க்கு 2.5.
2க்கு 2.5. இது வந்து 2, இந்த பக்கம் 2.5.
ஆமாம், அது வந்து அந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு வெயிட்டு தாங்கும்.
ம். வெயிட்டு தாங்கும், ஸ்ட்ராங். ம்.
நீ 2 போடலாம், 1.5 போடலாம், அது வெயிட் தாங்காது.
ம்.
இந்த மாதிரி நம்ம இது 2க்கு 2.5 போட்டோம்னா வெயிட்டு தாங்கும்.
சரி, போட்டு போல்ட்டு போட்டீங்க.
ஆமாம், இதெல்லாம் போல்ட்டு போட்டிருக்கேன்.
சரி, எத்தனை அடி நீளம் எத்தனை அடி அகலம் போட்டிருக்கீங்க?
போல்ட்டு போட்டு இந்த ரேக்கு வந்து 5 அடி. இது நான் என்கிட்ட இல்லாத விலைக்கு வாங்கிட்டு வந்தது.
சரி சரி
ஆனால் இதனுடைய இது வந்து 10 அடிக்கு ஒன்று போடணும்.
சரி, 10 அடி நீளத்துக்கு
10 அடி நீளம், 5 அடி அகலம்.
அகலம். Okay okay.
10 அடி நீளம் 5 அடி
நம்ம ஷெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் பண்ணணும்னு அவசியம் எதுவும் இல்லை.
இந்த மாதிரி தான் பண்ணணுங்கிற அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
நம்ம ஷெட்டு அகலம் சைஸ் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேக் பண்ணிக்கலாம்.
இது ரேக்கிலே தான் இந்த மாதிரி ரீப்பர்லேயே தான் போடணுங்கிற அவசியமும் இல்லை.
ம்.
அது சவுக்கு குச்சியில் கூட போடலாம்.
ஓ, என்ன நம்ம அங்கே சீப்பாக அவைலபிள் இருக்கோ அதுக்கு பண்ணிக்கலாம்.
ஆமாம், சீப்பாக என்ன இதில் கிடைக்கிதோ
ம். தென்னை மரம் இல்லை இது தைல மரம்.
தைலம் குச்சி, சவுக்கு குச்சி, அந்த மாதிரி இதில் நமக்கு வந்து பொருள் செலவு கம்மி செலவில் எது இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம். சவுக்கு. ம். கம்மி செலவில். சரி, இந்த மாதிரி ரீப்பர் அடித்து போல்ட் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது என்னது?
இது வந்து நாடா.
நாடா. இது வாங்கி
இதை வாங்கி நாம் இந்த மாதிரி ஒரு அடிக்கு ஒன்று, அரை அடி.
அரை அடிக்கு ஒன்று போட்டு டேப் போட்டு சுற்றி அடியில் போல்ட் போட்டிங்களா?
ஆமாம். இது வந்து சும்மா ஆணி வச்சு அடிச்சிருக்கிறோம்.
ஆணி வச்சு அடிச்சிருக்காங்க.
பாரு, இதில் வந்து என்ன இதில் வந்து போல்ட்டு போட்டிருக்கேன்.
இது வந்து வாங்கினதுல ஆணி வச்சு அடிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து போல்ட்டு போட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
எதனால் போல்ட்டு போட்டீங்க?
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், தொங்காது.
ம். சரி சரி சரி.
இது வந்து நம்ம ஆணி அடிச்சோம்னா திருப்பி ஏதாவது பிடிங்கிட்டு போயிடுச்சுன்னா நம்ம இதை இந்த நாடாவை கிழிச்சிட்டு வந்துடும்.
ஸோ அதனால் போல்ட்டு போடுறது நல்லது.
போல்ட்டில் ஸ்க்ரூ போட்டு முறுக்கி விட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இல்லை, ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கலாம். வேணா கழட்டி ரிப்பேர் பண்ணிக்கிறது ஈஸியாக.
வேணால் கழட்டி பண்ணிக்கலாம். இப்போ இந்த டேப் மாற்றணும்னா அப்படியே மாற்றிக்கலாம்.
இந்த டேப் மாற்றுறதுனா கூட மாற்றிக்கலாம். சரி சரி. இதுதான் ரேக்கை பற்றி சொல்லணும்.
இப்போ ரேக்கு இது அதான் இது வந்து ஒரு ரேக்கு இப்போ இதுன்னா ஒரு முட்டை இதுக்கு ஒரு முட்டை தொகுதிக்கு இப்போ அந்த 10 அடினா 5 முட்டை வைக்கலாம். 2 அடி ஒரு ரேக் ஒரு புழு வளர்த்தணும்னா ஒரு முட்டை இது பண்ணணுன்னா
ஒரு முட்டை தொகுப்புக்கு
குறைஞ்சது 2 அடி இருக்கணும்.
வந்து நம்ம எட்டாவது நாள் வாங்கிட்டு வரப்ப
இல்லை இல்லை, நம்ம கடைசி நேரம் கூடு கட்டுற நேரத்தில்
கடைசி ஏதாவது நம்ம முடியிறப்ப அந்த எவ்வளோ இருக்கணும் ஒரு குண்டை தொகுப்புக்கு?
இப்போ ஆமாம் 2 அடி இருக்கணும்.
எனக்கு புரியல.
இப்போ இந்த ரேக்கு வந்து 10 அடி, 10 அடி நீளம், 5 அடி அகலம்.
சரி, 10 அடி நீளம், 5 அடி அகலம். ம். பையன் 50, ஆமாம், 50 சதுர அடி ஆகுது.
இது வந்து 50 அடி ஆகுது. ஆமாம், இதில் வந்து 5 முட்டை வைக்கலாம்.
ம். ஓ, அந்த கணக்கு வச்சுக்கணும்.
ஆமாம்,
ஓகே ஓகே. அப்போ 100 முட்டை வைக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேக்கை வந்து வச்சு அது எத்தனை ரோ போகிறோமோ அது கணக்கு பண்ணி வச்சுக்கணும்.
அதை கணக்கு பண்ணி வச்சுக்கலாம்.
சரி சரி.
நீள அகலம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை வாங்கி வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் இது தொங்க விட்ருக்கீங்களே, எதாவது தொங்க விட்டு கழுத்தில் கட்டிருக்கீங்க.
ஆமாம்,
சரி. அப்புறம் அதில் வந்து கம்பியில் போட்டிருக்கீங்க தொங்குற மாதிரி.
இது வந்து கம்பி இல்லை, நான் கம்பி இல்லை, கொக்கி போட்டு இதில்
ம். நீங்களா டிசைன் பண்ணிட்டீங்க. கொக்கி போட்டு டம்ளரில் வச்சு வெல்டு பண்ணிட்டீங்களா?
வெல்டு பண்ணிட்டு இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கான்.
ம்.
அப்படியே மீதி அங்கேருந்து இதில் பாரு கிரீஸு சாக்கு கிரீஸ் வச்சுருக்கான், சாக் பீஸ் கோடு போட்டிருக்கான்.
கிரீஸ், அங்கே கிரீஸ் வச்சுருக்கீங்க. எறும்பு. ம். எறும்பு கிரம்பு அதை வராமல் இருக்கு.
வந்து எறும்பு ஏறாத இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுறாங்க.
மேலே கப்பில். ம். கப்பில் ஒரு வாட்டி கீழே இறங்கி எறும்பு ஏறி கீழே வந்துடும் புழுவுக்கு.
ஆமாம் ஆமாம், கீழே வந்துடும். பாரு, இதெல்லாம் வந்து எறும்பு ஏறாததுக்கு பாரு, சாக் பீஸு கிரீஸ் தடவி இருக்கிறேன்.
ஓ, செவுத்துலேருந்து எறும்பு ஏறி இங்கே வராமல்.
செவுத்துல ஏறி இந்தாட்ட வராததுக்கு இந்த புழுவெல்லாம் சாப்பிட்ரும்.
எறும்பு ஏறினா என்ன ஆகும்? சாப்பிட்ரும் புழு.
புழு கடிச்சதுனாவே புழு செத்து போயிடும்.
சரி சரி. இப்போ நீங்கள்
அதையும் மீறி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுக்காக இங்கே தண்ணி ஊற்றி வச்சுருக்கான்.
சரி, இந்த ரேக்குக்கு இங்கே கீழே அடியில் இது கொடுத்துட்டீங்க, வெல்டு கொடுத்துட்டீங்க.
இது ஆமாம், வெல்டு கொடுத்துட்டேன்.
ஒவ்வொரு இதுக்கும் வெல்டு கொடுத்துட்டீங்க.
வெல்டு கொடுத்துட்டு இப்போ அப்படியே தூக்கிக்கலாம், அப்படியே மாட்டிக்கலாம்.
கீழே வந்து அப்படி கொக்கி மாட்டிக்கிற மாதிரி வச்சுட்டீங்க.
ஆமாம்,
இப்போ கீழே தரையில் அது மோதலை.
கீழே தரையில் மோதலை.
இப்போ கீழே இருந்து நான் வைக்கணும், எனக்கு மேலே தொங்க விடலன்னா என்ன பண்ணுறது?
கீழே வந்து இந்த தரையில் வந்து ஒரு ஓட்டை போட்டு பைப்பு பாறையோ இல்லை குச்சியோ சொருவிக்கலாம்.
சரி,
சொருவிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு டப்பா வச்சு தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம்.
கீழே வந்து மேலே வராத வரைக்கும்.
மேலே வராத தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம்.
சரி சரி
தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த இதில் தொங்க விட வேண்டியதில்லை. இந்த மாதிரி அப்படியே ஒரு போல்ட்டு போட்டு அப்படி அப்படியே தூக்கி மாட்டிக்கலாம்.
சரி. ஆனால் சீப்பாக இருக்கிறது எது?
சீப்பாக இருக்கிறது
பிளாஸ்டிக் இதில் பண்ணலாமா? பிளாஸ்டிக் பைப்பில்
பிளாஸ்டிக் பைப்பு வந்து இந்த வெயிட்டு தாங்கணுமே, இவ்வளோ வெயிட்டு தாங்காது.
இவ்வளோ வெயிட் தாங்காது. இந்த ரீப்பர் வெயிட்டு, அப்புறம் புழு இருக்கிறது, இலை போடுறோம்.
இது இப்போ நம்ம 20 நாளைக்கு தலை போடக்குள்ள, 18 நாளைக்கு தலை போடக்குள்ள வெயிட்டு தாங்காது.
சரி சரி.
வெயிட்டு தாங்காததுக்காக தான் இப்போ இந்த இதில்
இரும்புல ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருக்கோம்.
ஆமாம் ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருக்கோம்.
சரி, இப்போ இது இல்லாமல் வேற என்ன நம்ம இது அப்புறம் வேற என்ன தேவைப்படுது சந்தி? இப்போ நான் வேற என்ன வாங்கணும்?